நான் தெரியாமல் செய்த தவறுகளை காட்டிலும் தெரிந்து செய்த தவறுகள் தான் அதிகம் என்பதை ஒப்புக்கொள்ள இந்த நிகழ்ச்சி எனக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. அது எப்படி தெரியாமல் தவறு செய்வோம்? ஏதோ எங்கேயோ நடக்கும்போது நம்ம ஒரு எறும்பை மிதிச்சிடலாம், இந்த மாதிரி தான் தெரியாமல் இருக்கும். ஆனால் வேற மற்றபடி மனித உறவுகள் என்று வரும் பொழுது தெரிந்துதான் தவறு செய்கிறோம். ஆனால் அந்த தவறை நான் பெருசாக நானே எடுத்துக்கொள்வதில்லை. பாடம் தான். ஒவ்வொரு தவறு அது கட்டாயம் அதுக்கு ஒரு விளைவு இருக்கும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து சேரும். அந்த விளைவினால் நாம் கற்கின்ற பாடம். ஆனால் மனதறிந்து இன்னொரு மனிதனுக்கு நான் துரோகம் செய்ததில்லை, அது செய்யலை. அந்த மாதிரி தவறுகள் வந்து கடவுள் தான் வந்து மன்னிக்கணும், வழிகாட்டணும். அதுக்கு நல்ல வேளை நான் பிறந்த குடும்பம், நான் வளர்க்கப்பட்ட விதம், எனக்கு வாய்த்த அருமையான நண்பர்கள், குடும்பம், அதனால நான் வந்து அப்படி மற்றவர்கள் மனம் நோகும்படி தவறுகள் செய்யவில்லை.